தங்கத்தேரில் கூட கப்பிள்ஸை வந்து உலா கொண்டு வந்தாலும் அதுக்கப்புறமா நாங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் மிகவும் ஒரு சிறப்பானது. நானும் வடிவ ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாவப்பழத்துக்கு போயிட்டு நாவப்பழம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு வகை வகையான சோடாவோட வர அதுவும் கட்டுப்பாடு இல்லாமல் வடிவாக கோழியெல்லாம் பதமாக உரிச்சு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கு சிக்கன் பிரியாணி செஞ்சு வடிவாக ஸ்பெஷல் வந்து இந்த சிந்தி பிரியாணி மசாலா. பாருங்க, என்ன பெரிய ஒரு சரப்பாமண்டு. ஓ my God.
டொடடைன் டொடடைன் டொடடைன்.
மாவு உண்மைக்குமே. Welcome to jolly vlog. நான் உங்கள் சாரு நம்ம எங்கே நிற்கிறேன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறேன். ஸோ இந்த தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செப்டம்பர் 21. யாரெல்லாம் பிறந்த நாட்கள் எதிர்கொண்டிருக்கிறீர்களோ அவர்களுக்கு என்னுடைய இனிய பிறந்த தின நல்வாழ்த்துக்கள். எப்போவுமே சுகபல ஆரோக்கியத்தோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும் என்று சொல்லிக்கொண்டு இன்றைய தினமும் காணொலிக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு நடந்ததான ஒரு விஷயத்தை ஷோர்ட்டாக சொல்லிவிட்டு அதுக்கப்புறமா என்னுடைய சூப்பரான காணொலிக்குள்ளே போகலாம். நேற்று தினம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து என்னோடய அண்ணாட மகன்ட ஃபங்க்ஷனுக்காக போயிருந்தேன். அப்போ அங்கே போயிட்டா பார்த்தீங்கன்னு சொன்னால் உண்மைக்குமே நல்லா சூப்பர் லஞ்சு எல்லோரும் வடிவாக சாப்பிட்டு, அது மட்டும் இல்லாமல் நிறைய நாட்களுக்கு அப்புறமா வந்து அப்பாவோட உறவுகளை எல்லாம் சந்தித்தது. அது மட்டும் இல்லாமல் எங்களோட ஃபேமிலி நாங்கள் எல்லாருமே ஒன்று கூடி நல்லா ஃபன் பண்ணது நல்லா சூப்பராக கலகலப்பாக இருந்துச்சு. அதாவது வந்து மரணி கொடிகாமம் மெஸ்ஸுலன்னு சொன்னாலே நாவப்பழத்துக்கு தான் ஃபேமஸ். அப்போ அதையெல்லாம் பார்க்கும்போது எல்லாருக்கும் நல்ல ஆசை வந்துட்டுது. அப்போ சாப்பிட்றதுக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கே ஐஸ்கிரீம் எல்லாம் தந்தேன். எனக்கு வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியான தடிமன், என்ன சரியான தடிமன், தலை குத்திருந்து அது ஓகே மாறிட்டுது, நெஞ்சு சளி இப்படி எல்லாமே இருந்துச்சு. அப்போ நான் என்ன செய்திருக்கோன்னு கட்டுப்பாடு பண்ணி நேற்றே தான் ஃபங்க்ஷனுக்கு போகிறதுக்காக முழுகிட்டேன். அது மட்டும் இல்லாமல் நேற்று வாயை என்னாலும் கட்டுப்படுத்தியிருக்கோம். சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு முன்னால் இருந்து சாப்பிட்டு எல்லாரும் வந்து வடிவாக சாப்பிட்டு ஐஸ்கிரீமை குடிச்சு கொண்டிருக்கேன். நான் பாட்டுக்கு இப்படி மனசை கட்டுப்படுத்தியிருக்கேன். நானும் வடிவ ஐஸ்கிரீம் எல்லாம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நாவப்பழத்துக்கு போயிட்டு நாவப்பழம் எல்லாம் வாங்கி சாப்பிட்டு இங்கால வேற ஒரு குரூப் பார்த்தீங்கன்னு சொன்னால் மெரிண்டா சோடா பெப்சின்னு வகை வகையான சோடாவோட வேற அதுவும் கட்டுப்பாடு இல்லாமல் வடிவாக கூல் சோடா எல்லாம் குடிச்சிட்டு அவ்வளவு நேரம் வந்து நேற்றைய தினம் நல்ல வடிவாக மதியம் நேர பொழுது என்ஜாய் பண்ணணும். படுத்திருந்த என்ன அப்படியே தட்டி எழுப்பின மாதிரி சரியாக ஒரு 4 மணிக்கு அப்படி எழும்பி சரியாக அவஸ்தைப்பட்டுரும். என்னன்னு சொன்னால் இருமை, சரியான இருமை, இருமி இருமி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஞ்சே சரியாக நோவுது. அவ்வளோத்துக்கு என்ன சொல்கிற கட்டுப்பாடு இல்லாமல் வடிவாக அந்த எல்லாத்தையும் கூலான எல்லாத்தையும் குடித்த நாடி கொஞ்சம் என்ன செய்யிருக்கோம்னு சொன்னால் நான் முழுகின நாள். மற்றது வந்து ஏற்கனவே இன்னும் தடிமன் ஃபுல்லாக கிளியராக மாறையில் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருந்திருக்கு. அது இல்லாமல் செய்யாமல் இருக்க பாருங்க இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு கதைக்கிறேன்னு சொல்லிட்டு. அப்போ அப்படியா இருக்கும்போது 4 மணிக்கு தட்டி எழுப்பி மாதிரி இருமி இருமண்டி இருமி பார்த்தீங்கன்னு சொன்னால் நெஞ்சே நோகிற அளவுக்கு வந்துட்டு அவ்வளோ தூரம் இதாக இருந்துச்சு. அப்போ ஓகே, அது இருக்கட்டும். இப்போ நான் வந்து நல்லா ஓகே ஆகிட்டேன். ஏன்னு சொன்னால் இன்றைக்கி 7 மணிக்கு தான் நித்திரால் எழுப்பினது. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றே போனதுக்கு அமைய நல்ல யங் கப்பிள்ஸ் நல்லா இருக்குது. அப்போ வரும்போது நான் அனுஷாக்கா அம்மங்கண்ட காருக்கு வந்தவன். நான் ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவங்க கூட ஒரு ஷேர் பண்ணி கொண்டு வந்தேன். என்னென்னு சொன்னால் உண்மைக்குமே எல்லா கப்புள்ஸுக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்யாணம் என்பது வந்து ரெண்டு மனம் சேர்ந்து தான் திருமணம் பண்ணுவேன். ஒரு ஆண் பெண்ணு ஒரு எதிர்பார்ப்போட ஒரு கல்யாண வாழ்க்கைக்குள்ளே நுழையிறது பல கனவுகளோட. அந்த ஒரு தருணத்தை வந்து நாங்கள் அந்த ஒரு நாள்லாம் அந்த திருமணம் செய்கிற நாளாக இருக்கும்போது இவ்வளவு பெரிய ஒரு ஆடம்பரமாக அப்படி ரெண்டு செய்தாலும் உங்கள் தேரில் கூட கப்பிள்ஸை வந்து உலா கொண்டு வந்தாலும் அதுக்கப்புறமா நாங்கள் வாழ்கிற அந்த வாழ்க்கை தான் மிகவும் ஒரு சிறப்பானதாக மற்றவைக்கு ஒரு எடுத்துக்காட்டாக எங்களுக்கு ஒரு திருப்திகரமாக இருக்கும். அப்போ கல்யாண நாளை வந்து எப்படி நாங்கள் ஆடம்பரமாக செய்கிறது என்பது அது முக்கியம் இல்லை. அதுக்கு அப்புறம் வாழப்போகிற வாழ்க்கை அன்பு, பாசம், புரிந்துணர்வு இதுகளோட கட்டி எழுப்புகிற அந்த ஒரு அர்த்தமுள்ள வாழ்க்கை. அப்படி நீங்கள் வாழ்ந்து கொண்டு போகும்போது தான் உங்களுக்கு என்ன பெரிய அவார்டு கூட தரலாம் தெரியுமா? அப்போ உண்மைக்குமே நல்ல ஒரு புரிந்துணர்வோட அன்போட வந்து கல்யாண வாழ்க்கையை வந்து எப்படி நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோமோ அதே புரிந்துணர்வு வந்து இறுதி வரைக்கும் இருக்கும். ஏன்னா நேற்று வந்து அந்த கலப்பு சம்பந்தத்தில் கூட போயிருக்கேன்னா எத்தனை விதமான யங் கப்புள்ஸ், எல்டர் கப்புள்ஸ் எல்லாரையுமே நான் பார்த்துருந்தாலும் உண்மைக்குமே பார்க்கும்போது நினைச்சிருந்தேன் நான் ஒரு சில பேரை வந்து நாங்கள் ஒரு மோட்டிவேஷனாக எங்களோட லைஃப்பில் நாங்கள் எடுத்துக்கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அப்படி வந்து அவ்வளோ அன்பாக இருக்கிறோம். நாங்களெல்லாம் வந்து இந்த நாட்களில் ஒரு சில விஷயங்களை கடைப்பிடிக்கிறீங்களா? அதாவது வந்து கணவனுக்கு முன்னம் நாங்களே சாப்பிட்றது வசதி வந்தால் மற்றது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாலும் சேமாக ஆளையாள அந்த என்ன சொல்கிற முறைப்படி பார்க்காம போயிட்டு ரெண்டு பேரும் ஒரே டைமில் போட்டு சாப்பிட்றோம் அப்படி என்ன இருக்கு. ஆனாலும் நேற்றைய தினம் என்னுடைய ஒரு கண் முன்னால் ஒரு எல்டர் கப்பிள்ஸில் ஒரு பழக்க வழக்கத்தை பார்த்து நான் அந்தளவு ஃபங்க்ஷன்லேயும் வந்து நான் என்னென்னு சொன்னால் இந்த கணவன் அந்த இடத்துல இருக்கேக்க அது யாருன்னு சொல்ல போனால் ஓகே எங்க பெரியப்பா கணவன் அதில் இருக்கிறார். அவள் போயிட்டு என்ன செய்யறா தானே சாப்பாடெல்லாம் போட்டு கொண்டு கொடுத்து சாப்பிட பண்ணி அதுக்கப்புறமா அந்த இலையை எல்லாத்தையும் கொண்டு போய் தானே கொண்டு போய் வச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன சொன்னால் பெரியப்பா வெத்திலை போடுறேன், வெத்திலை போட வெத்திலையெல்லாம் கொடுத்து அதை திரும்ப அவர் சப்பியெல்லாம் துப்பினோன்னா ஐஸ்கிரீம் எல்லாம் கொடுத்து அதுக்கப்புறமா தான் சாப்பிட்றேன். இதை பார்த்து கொண்டு இருந்த எங்களுக்கு பாருங்க இப்போ வரைக்கும் அந்த பழக்க வழக்கத்தை கடைப்பிடிக்கணும் தான். அப்போ இப்படியான ஒரு வாழ்க்கையை பார்த்தீங்களா எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு இது வந்து சொல்ல வேண்டிய தருணம்னாலும் சொல்லியிருக்கேன். இன்றைய நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய காணொளி வந்து ஒரு குக்கிங் காணொலியாக இருக்க போது பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி சண்டே இல்லவா? ஸோ sunday special ஆக நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து பிரியாணி செய்ய போகிறேன். நான் வந்து நேற்று வந்து வடிவாக சாப்பிட்டாலே இரவு வந்து என்ன செய்கிறாங்கன்னா வரும்போதே பான் பண்ணி கொண்டு சாப்பிட்டேன். அதேமாதிரி காலமே மண் சாப்பிட்டு சரி அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி போட்டு sunday special ஆக நாங்கள் வந்து இன்றைக்கி சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். அது வந்து நாங்கள் ஏற்கனவே என்ன சொன்ன சொல்லி சொல்லி வளர்த்தது இது வந்து சிக்கன் பிரியாணி.
செய்கிறதுக்குன்னு சொல்லி தான் அந்த கோழியை தான் இன்றைக்கு நாங்கள் வடிவாக போட்டு பிரியாணி செஞ்சு சாப்பிட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே வடிவாக பதமாக உரிச்சு எடுத்துக்கொண்டு வந்தாச்சு. பாருங்க மக்களே, பார்த்தீங்களா? ஒரு வித்தியாசமான ஷேப்பில் இருக்குன்னா தலைகளை பிடிக்குங்க.
வெட்டி கிடக்குல்லோ, அதனால அப்படி கிடக்கு.
பார்த்தீங்களா? கோழியெல்லாம் பதமாக உரிச்சு கொண்டு வந்தாச்சு. இன்றைக்கு இந்த கோழியை பயன்படுத்தி இன்றைக்கு நாங்கள் வந்து சூப்பரான முறையில் வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு வடிவாக திருப்தியாக சாப்பிட போகிறோம். இன்றைக்கு கொஞ்சம் என்ன சொல்கிறது, காரசாரமான பிரியாணியாக சாப்பிட போகிறோம். ஏன்னு சொன்னால் எனக்கு வந்து தனிமை எனக்கு வந்து ஏதாச்சும் கொஞ்சம் உரைப்பு சாப்பிட்ற மாதிரியே இருக்குது. வடிவாக செஞ்சு சுட சுட தான் சாப்பிட போகிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம இங்கே sunday special ஆக நல்லொரு சூப்பரான சிக்கன் பிரியாணி செஞ்சு தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். வாங்கோ பார்ப்போம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு வந்து நாங்கள் சிக்கன் பிரியாணியை வந்து அங்கே கார் பார்க்கிங் கிட்ட தான் செய்ய போகிறோம். அது எதுக்கான்னு சொன்னால் அங்கே சூட்டு அடுப்பில் தான் செய்ய போகிறோம். கேஸ் அடுப்பில் வந்து வடிவாக பிரியாணி செய்யவே இயலாது. ஒரு பக்கம் வேகி ஒரு பக்கம் வேகாமல் எல்லாம் இருக்கும். அப்போ வடிவாக செஞ்சு சாப்பிட மாட்டேக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ வேறவங்க இப்படி சூப்பராக எல்லாம் அடுப்பு தயாரிச்சிருக்கோம்னு சொல்லிட்டு கூட்டு அடுப்பு வைக்கிறதுக்காக இந்த நிலமும் வந்து சேதப்படக்கூடாதுனாக்கா கீழே வந்து நாங்கள் நல்லா மண் போட்டு பிறகு மேலே தகரம் வச்சு அதுக்கு மேலால் மண் போட்டு தான் இப்போ இந்த அடுப்பு நாங்கள் மேலே வச்சுருக்கிறோம். அப்படின்னு சொன்னால் நிலத்துக்கு எந்த வித டேமேஜும் ஆகாதுன்னு சொல்லிட்டு இங்கே விறகும் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. ஓகே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பிரியாணியோட ஸ்பெஷல் என்னென்னு சொன்னால் டொட்டோடாயிங் பாருங்க, டென்மார்க் பிரியாணி மசாலா. ஸோ டென்மார்க்லேருந்து வந்ததான பிரியாணி மசாலா. இது வந்து ஃபஸ்ட் டைமாக நான் போட்டு செய்ய போகிறேன். இப்போ இதை பார்த்துட்டு தான் நான் ஃபஸ்ட்டு ஒற்றை காலிலே ரெண்டாவது பிரியாணி செய்யணும், சிக்கன் பிரியாணின்னு சொல்லிட்டு. அப்போ இதில் டேஸ்ட் எப்படி இருக்குமான்னு சொல்லிட்டு இன்றைக்கி தான் நாங்கள் செஞ்சு சாப்பிட்டு பார்க்க போகிறோம். சிந்தி பிரியாணின்னு இருக்குது. ஸோ இந்த பிரியாணி மசாலாவில் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் செய்ய போகிறோம். மற்றது என்னென்னு சொன்னால் என்னுடைய பிளாக் கலர் வந்து நான் நிறைய வாட்டி சிக்கன் பிரியாணி செஞ்சு செஞ்சு போட்டிருக்கேன். அப்போ அந்த ரெசிபியோட ஒழுங்கு முறையாக சொல்லி கொண்டிருக்க போகிறதில்ல. பசியும் வேறு ஆகிட்டு ஆல்ரெடி லேட் ஆகிட்டு. அப்போ அதனாடி வந்து எல்லா ஒழுங்கு அமைப்பும் செஞ்சுட்டு நான் வந்து குக் பண்ணும்போது ஸ்ட்ரெயிட்டாக காட்டுறேன். ஓகே, ஸ்பெஷல் வந்து இந்த சிந்தி பிரியாணி மசாலா தான். ஓகே, அதிகம்னு சொன்னால் வெளியில் சரியான காற்று. அப்போ இதுலேயே எல்லாமே ஒழுங்கமைப்பு செஞ்சுட்டு தான் கொண்டு போகிறேன். கோழியும் பாருங்க, பெரிய அளவுக்கு நல்ல பொலிவாண்டு இல்லை. இப்போ நம்ம எங்களுக்கு தானே நாங்கள் சாப்பிட போகிறோம். அப்போ என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் இப்படியே அப்படியே பெரிய பெரிய பீஸாகவே கட் பண்ணிட்டு போட போகிறோம். இங்கே பாருங்க, அப்படி தான் செய்ய போகிறோம். எல்லா ஒழுங்கமைப்பும் செஞ்சுட்டு தான் வெளியில் கொண்டு போக போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ கோழியை கட் பண்ண போகிறோம். வந்து சொல்கிறவர் இங்கே வந்து இந்த சேரப்ப அமௌண்ட்டு ஒன்று தான் நிற்கணும். இதோட வந்து இது ரெண்டாவது வாட்டி இந்த விலையக்க வந்து மாட்டுப்பட்டிருக்கு பாருங்க. இன்னும் பெரிய ஒரு சேரப்ப அமௌண்ட்டு. ஓ my God, பாருங்க.
ஓடு ஓடு. இதுக்குள்ள நிற்கிது.
இதுக்கு தான் இந்த காற்று காற்று இருக்குது. பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நான் கார் பார்க்கிங்க்கே வந்துட்டேன். எல்லா ஒழுங்காக செய்து கொண்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பிரியாணி செய்தக்காக தயாரித்த அடுப்பு, அப்புறமா வந்து இங்கால பிரியாணிக்குரியான திங்ஸ்கள் எல்லாம் பாருங்கோ. இது வந்து 2 கிலோ சிக்கன் இப்போ எல்லாம் போட்டு வடிவாக ஊற வச்சாச்சுது. அதுக்கப்புறமா இந்த இடம் வந்து பால் பொன்னி அரிசியில் தான் நான் வந்து பிரியாணி செய்ய போகிறேன். பால் பொன்னி அரிசி, அப்புறம் வந்து வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் தக்காளி பழம், இங்கால முட்டை பிரியாணியோட சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறமா இங்கால ஸ்பெஷலாக சொன்னதுக்குமே பிரியாணி சிந்தி பிரியாணி மசாலா. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னு சொன்னால் ரச்சி கூட்டு சேர்வியல், இஞ்சி பூண்டு பேஸ்ட், தயிர், பச்சை மிளகாய், தேசிக்காய். ஓகே, இப்போ வந்து பிரியாணிக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே கொண்டு வந்துட்டேன். அதுக்கப்புறமா நாங்கள் அடுப்பை மூட்டி இனிமேல் பிரியாணியை சமைக்க வேண்டியதான். ஓகே, என்ன பெம்மில்னு சொன்னால் நான் இப்போ கார் பார்க்கிங்கை வச்சு தான் பிரியாணி செய்யப்போறேன்னு சொன்னோன்னா ஆள் ஆற்று பறந்து ஓடிட்டு சுபாஸ் என்ன செய்துட்டாருன்னா சில வேளை சொல்லிக்கொண்டு இல்லை, ஏன்னா காற்று மடிக்குது, தற்செயலாக ஒரு டேஞ்சர் கூட நடக்கக்கூடாதுன்றதுக்காண்டி வந்து கார் எடுத்துக்கொண்டு நான் அங்காலேயே விட்டுட்டேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் பார்த்தீங்களா இப்போ எவ்வளோ ஃப்ரீடமாக இருக்குது. அதே நேரம் வந்து எனக்கு வந்து ஒரு பயமும் இல்லாமல் நல்ல ஃப்ரீடமாக இருந்து நல்ல ஒரு சூப்பரான சிக்கன் பிரியாணி செய்யலாம். பாருங்க, நல்ல ஒரு காத்தோட்டமான இடத்துல இருந்து நல்ல விறகு அடுப்பில் வடிவாக சூப்பரான ஒரு சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். இந்த தாசனில் தான் நாங்கள் இன்றைக்கு பிரியாணி செய்ய போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் எங்கள் அடுப்பை வந்து சேஞ்ச் பண்ணிட்டோம். காரணம் என்னென்னு சொன்னால் இங்கே பாருங்க, சூட்டு அடுப்பை இது வந்து பெருசும் சின்னதுமே இருக்குது. இதில் வந்து டேசர் நாங்கள் இந்த பெரிய அடுப்பில் வைக்கும்போது இதில் சின்ன அடுப்பு வந்து முட்டிட்டு சரியான டிஸ்டர்பாக இருக்குது. பிரியாணிக்கு வந்து அடுப்பு சமநிலையாக இருக்கும். அப்போ அதனால இப்போ நாங்கள் வந்து அடுப்பை மாற்றிட்டோம். பாருங்க, கொங்கிரீட் கல்லில் மூன்று எடுத்து வச்சுட்டு இப்போ நல்ல ஒரு நேர்த்தியாக நிற்கிது. பாருங்க, மூன்று பக்கமும் நல்லா சமனாக இருக்குது அடுப்பு. இப்போ எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா கொதிச்சிட்டுது. இப்போ நாங்கள் பிரியாணி செய்கிற முறைக்கு போவோம். நல்லா கொதிச்சிட்டு பட்டு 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 எல்லாத்தையும் போடுறதான் இல்லை.
குட்டி உரல்ல இப்போ நான் வந்து கொஞ்சம் ரச்சி கூட்டு சேர்வை இடிக்கிறேன். காரணம் என்னென்னு சொன்னால், கறியாக இருக்கும்போது அதுக்கே வந்து சேர்வையாக போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ வந்து நான் கருவா, ஏலம், பட்டை, கிராம்பு அப்படின்ற மாதிரிலாம் முழுசாக போட்டிருக்கேன். இப்போ இடிச்சிட்டு வந்து கறி போட்டால் பிரியாணியோட மசாலா ஃப்ளேவரோட இதுவும் வந்து நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் இப்போ வந்து கொஞ்சம் ரச்சி கூட்டு சேர்வைக்கு இடிக்கிறேன். அங்கால வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் வதங்குது. வெங்காயம் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நாங்கள் தக்காளி பழம் போடுறோம். அதில் முட்டையை அவிய வச்சாச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட போகிறோம். இதுலேயும் பச்சை வாசனை போக நல்லா வதங்கும். உண்மைக்குமே இந்த பிரியாணி மசாலா வித்தியாசமாக தான் இருக்குது பாருங்கள். இந்த பிரியாணி மசாலாவுக்கே பிரியாணியில் அப்புறம் வந்து இன்னும் சேர்வையில் எல்லாம் அப்படியே ஸோ மிக வித்தியாசமாக தான் இருக்குது. வந்து சிக்கன் போடுவதற்குரியான மசாலா தயார் செய்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது பாருங்க, வடிவா சிக்கனுக்குரிய கலவை தயாரிச்சாச்சு. இப்போ எடுத்து வச்சிருக்கிறதான பதப்படுத்தி வச்சுருக்க சிக்கனை போட போகிறோம். பார்த்தீங்களா, லெக் பீஸ்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் விறகடுப்பில் சிக்கன் பிரியாணி செய்து I am very tired. So இப்போ வந்து பிரியாணி என்ன நிலையில் இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். என்ன நிலைமையில் இருக்கும்? சூப்பராக தான் இருக்குமேன்னு சொன்னால் இங்கே பாருங்க அடுப்பு எப்படி இருக்குன்னு. விறகெல்லாம் எடுத்து அப்படியே தணலில் தான் வேக விட்டுருக்கேன். பாருங்க, தணலில் வேக விட்டுருக்கேன். இப்போ இப்படியே வச்சு நாங்கள் என்ன நிலைமையில் இருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே எடுத்து பார்ப்போம். ஆக சூட்டோட சாப்பிட்டா பிரியாணி வந்து டேஸ்ட் இருக்கா, கொஞ்சம் மாறி வரத்தான் அதோட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நாங்கள் எங்களோட பிரியாணியை பார்ப்போம்.
ஆவி பறக்க பறக்க சிக்கன் பிரியாணி பாருங்க மக்களே.
வாவ், பார்த்தீங்களா எப்படி வந்திருக்கண்டு? நல்ல சூப்பராக வந்திருக்கு. இது வந்து லெக் பீஸோடு எப்படி இருக்கு, அந்த பெரிய பெரிய லெக் பீஸோட நல்ல சூப்பராக இருக்குது. அப்படியே நாங்கள் எடுத்து இன்னும் கொஞ்சம் கீழே வைக்க அப்படியே நல்ல ரை ஆயிடும். பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரியாணியெல்லாம் சூப்பரான முறையில் வந்து வடிவாக சமைச்சு கொண்டு வந்தாச்சுது. நல்லா சுட சுட இருக்குது. இப்போ வந்து நேரம் 2:30. அப்போ அதனால் நான் என்ன செய்வேன்னா, சரியான பசியாக இருக்கிறேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அனுவாக்கோட்ட கொடுக்க போகிறேன். இன்றைக்கி சண்டே தானே. இப்போ அனுவாக்கோட்ட சுக்கு வஸ்டி ரெண்டெல்லாம் நிற்கணும். ஸோ அப்போ ஆக்களுக்கு கொஞ்சம் கூட கொடுக்கணும். ஆக்கள் சாப்பாடு டைம் முடிஞ்சது தானே. அப்போ எல்லோரும் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி கொடுப்போம். ஆனால் உண்மையாக அந்த பிரியாணி இறக்குற கட்டத்துலேயே அப்படியே பார்த்து இன்னொரு வாசனை வந்துச்சுது. எல்லாத்துக்குமே அந்த டென்மார்க் பிரியாணி மசாலா தான் ரீசனாக இருக்குது. ஃபஸ்ட்டு நாங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த டேஸ்ட் என்னன்னு சொல்லுவோம். பாருங்க, இப்போ சிக்கன் பிரியாணி அப்படியே வந்து முட்டையும் அவிச்சிருக்கேன். ஓகே, இப்போ சுபாஷ் பையனுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் சாப்பிடுவோம். ஓகே, பாருங்க, உண்மைக்குமே நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் இருக்குது, வாசனையும் அப்படியே இருக்குது. இப்போ ஃபஸ்ட்டே நான் சாப்பிட்டு பார்க்க போகிறேன். எதற்காக நான் ரெண்டு ஒன்று சாப்பிட்றேன்னு சொன்னால், ஆனால் ஒன்று கொஞ்சம் வீடியோக்கள் சாப்பிட்டு காட்டிட்டு அவங்கள சுவாசம் இந்த அவரையும் வீடியோக்கு வரையினா வேலை செய்து கொண்டிருக்கார். இப்போ ட்ரெஸ் கொஞ்சம் அழுக்காயிட்டு அப்போ அதனால தான் வரையில இருந்தாலும் சாப்பிட்டு கொண்டிருக்கு. அப்போ அவையோட டேஸ்ட்டை எங்கிட்ட சேர்ந்து சாப்பிட போகிறேன். ஃபஸ்ட்டு நான் இப்போ உங்களை சாப்பிட்டு காட்டிட்டு வாவ், உண்மைக்குமே இந்த நம்ம வழமையாக செய்கிறத விட நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. காரணம் என்னென்னு சொன்னால், இந்த சிந்தி மசாலா, அதாவது டென்மார்க் மசாலா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, நல்ல ஒரு கலர்ஃபுல்லாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குது. லெக் பீஸ் வச்செல்லாம் நல்லா சூப்பராக அவிஞ்சிருக்குது, நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. ஓகே, அப்போ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே நேரம் வந்து எங்களோட sunday special ஆக சிக்கன் பிரியாணி. Okay, bye.